ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம லோ பட்ஜெட் லேண்ட்ஸ் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு குறைந்த விலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடங்கள், இல்லை வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் சைட்கள், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏக்கரா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் லேண்ட்ஸ், இந்த மாதிரி இதெல்லாம் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாங்க. இருக்குங்க, நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாப்பம்பட்டி பல்லடம் நாலு ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. தெற்க பார்த்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு சென்ட்டு மூணே முக்கால் சொல்கிறாங்க. சென்ட்டு கம்மியான விலை தாங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்த சைட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாப்பம்பட்டி ஏரியாவில் இதெல்லாம் அவைலபிளாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூமி வேணும் அப்படின்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டை டு பல்ல பல்லடம் ரோடு வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பூமிகளும் நிறைய இருக்குதுங்க. ட்ரை அக்ரியும் இருக்குது, இண்டஸ்ட்ரி ஏரியாவும் இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தோப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றளவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம தோட்டமும் தோ தோட்டம் வேணாலும் வாங்கி தராங்க. ஒரு ஏக்கரா, ரெண்டு ஏக்கரா, மூணு ஏக்கரா, ஏக்கராலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு டு நாற்பது லட்சம் அந்த மாதிரிலாம் வாங்கி தராங்க, இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளவும். ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு பார்த்த சைட்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலரை சென்ட் அவைலபிளாக இருக்குங்க. நமக்கு உங்களுக்கு தேவைக்கேற்ப வந்து பார்த்திங்கன்னா இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தரப்படுங்க. நீங்கள் அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு எந்த ஏரியாவில் வேணும்னு மட்டும் சொல்லுங்கள். நாங்கள் தொலாவி பிடிச்சி நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிடுறேங்க. பாப்பம்பட்டி, கிணத்துக்கடவு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செட்டிப்பாளையம், பல்லடம் ரோடு, செஞ்சேரி மலை ரோடு, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியா எல்லாமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா இடங்கள், பூமி, தோப்ப தோட்டம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல முறையில் வந்து சிறந்த முறையில் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சைட் வேணும்னாலும் பண்ணி தரப்படுங்க.